இப்போது Pension இல்லாட்டி ஆனுவிட்டி அதுனா என்ன அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். ஓகே, எல்லாமே வந்து Salary, இன்கம் ஃப்ரம் சேலரிங்கிற ஹெட்டில் வந்து இருக்கிற திங்ஸ். ஓகே, இப்போ ஆனுவிட்டி அப்படின்னா என்னென்னா, இப்போ ஒரு பர்சன் வந்து சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து இவ்வளோ தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், சேம் அமௌண்ட்டு. ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் பண்ணுறாங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது பேர் வந்து ஆனுவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர், யார் வந்து அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அது பேர் வந்து ஆனுவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போஸ் நான் வந்து ஏதோ வேறு ஒரு எம்ப்ளாயர்கிட்ட நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன், அதாவது பாஸ்ட் எம்ப்ளாயர்கிட்ட நான் ஒர்க் பண்ணிருக்கேன், 2010ல் ஒர்க் பண்ணிருக்கேன். அப்போ வந்து எனக்கு அந்த எம்ப்ளாயர் வந்து அந்த வருஷம் எனக்கு வந்து ஆனுவிட்டி, அதாவது ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடாக கொடுத்துருக்காங்க, அமௌண்ட் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எனக்கு எப்படி டேக்ஸ் ஆகும்னா, profit in lieu of salary அப்படிங்கிற இதில் டேக்ஸ் ஆகும். அதே இது சப்போஸ் இப்போ நான் வந்து இந்த வருஷம் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், 2022ல் if I am working in one with one employer, அப்போது நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கும்போது அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்கன்னா அப்போது அந்த அமௌண்ட் வந்து எனக்கு வந்து சேலரியில் டேக்ஸ் ஆகும். ஓகேவா? அதாவது அது வந்து ஒரு நான் வந்து அந்த எம்ப்ளாயர்கிட்ட வந்து கான்ட்ராக்ட் மூலமாக நான் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இல்லைனா வாலண்ட்ரியாகவும் அவங்க வந்து கொடுத்துருக்கலாம். அதாவது அவங்கக்கிட்ட நான் கான்ட்ராக்ட் மூலமாக ஒர்க் பண்ணால் தான் அவங்க வந்து இந்த அமௌண்ட் வந்து வருஷத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு இல்லை. இது வந்து வாலண்ட்ரியாக கூட அந்த எம்ப்ளாயர் வந்து கொடுத்துருக்கலாம் எம்ப்ளாய்க்கு. சப்போஸ் அதே அமௌண்ட் வந்து நான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன், அதாவது ஒரு பர்சன் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவர் வந்து தன்னோட எம்ப்ளாயர்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணலை அப்படிங்கிறப்போ ஏதோ ஒரு பர்சன் வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து எனக்கு எப்படி டேக்ஸ் ஆகும்னா இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸுங்கிற ஹெட்டில் போய் டேக்ஸ் ஆகும். ஓகே, அது சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போது பாஸ்ட் எம்ப்ளாயர்கிட்ட எனக்கு வந்து ரிசீவ் ஆச்சுன்னா profit in lieu of salary மூலமாக டேக்ஸ் ஆகும். ப்ரெசன்ட் எம்ப்ளாயர்கிட்ட வந்து ரிசீவ் ஆச்சுன்னா அது வந்து சேலரியில் டேக்ஸ் ஆகும். அதாவது received from person other than employer அப்படிங்கிறப்போ இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸில் போய் டேக்ஸ் ஆகும். ஓகேவா? இது வந்து என்னென்னா லைக் ஒரு சின்ன அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுக்குற மாதிரியும் ஒரு அமௌண்ட், அது பேர் வந்து ஆனுவிட்டி. இப்போது Pension அப்படின்னா என்ன? ஓகேவா? Pension வந்து என்னென்னா, ஒரு Employee வந்து ஒரு எம்ப்ளாயர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஒர்க் பண்ணிவிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு வந்து ரிட்டையர் ஆகும்போது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டும் அவங்களுக்கு வந்து சேல்ரிங்கிறது வந்து கண்டிப்பாக மந்த்லி மந்த்லி வேணும். அப்போது மந்த்லி மந்த்லி சேல்ரிக்கு வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டு எங்கேயும் போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த Employee வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே மந்த்துக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு, இப்போ 3000 2000 சொல்லி அந்த எம்ப்ளாயர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து வச்சுட்டே வருவாங்க. ஸோ சேர்த்து வச்சுட்டே வரும்போது அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டும் மந்த்லி மந்த்லி சேல்ரியாக கொடுக்குற அமௌண்ட்டை வந்து பென்ஷனுங்கிற பேரில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, it is a periodic payment made by, periodic பேமெண்ட்னா monthly monthly வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குற அமௌண்ட்டு. அது வந்து ஒன்று கவர்மெண்ட் கொடுக்கலாம், அந்த எம்ப்ளாயர் வந்து யாராக இருக்கலாம்னா ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா ஏதோ ஒரு நார்மல் கம்பெனியாக கூட இருக்கலாம், இல்லைனா வேறு யாரும் எம்ப்ளாயர்ஸ் கூட இருக்கலாம். அவங்க வந்து தன்னோட எம்ப்ளாயிக்கு வந்து கொடுக்குற அமௌண்ட்டு, அதாவது ஏற்கனவே வந்து அதை சொன்ன ஃபஸ்ட்டே வந்து ஒர்க்கில் பண்ணி முடிச்சிருவாங்க. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமேட்டு கொடுக்கும்போது கொடுக்குற பேர் வந்து Pension. ஆனால் not during the service, service பண்ணிகிட்டு இருக்கும்போது பென்ஷனுங்கிற அமௌண்ட்டு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டு கொடுக்குற அமௌண்ட்டு பேர் தான் வந்து Pension. இப்போது Pension வந்து என்ன, 2 டைப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து Un-commuted Pension, இன்னொன்று வந்து Commuted Pension. Un-commuted Pension என்ன? ஒன்றுமே இல்லை. இப்போது Pension வந்து ரிசீவ் பண்ணுறேன், எனக்கு வந்து மந்த்லி மந்த்லி வந்து நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டேன், 60 இயர்ஸ் ஆகிடுச்சு, நான் ரிட்டையர் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டும் எனக்கு வந்து நான் போய் எங்கேயும் போய் ஒர்க் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அதுக்காக என்னோடய எம்ப்ளாயர் என்ன பண்ணிட்டாங்க, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே என்னோடய Salary வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேர்த்து சேர்த்து வச்சு எனக்கு ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டும் எனக்கு எப்படி நான் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு Salary கொடுத்தாங்களோ அதே மாதிரி மந்த்லி மந்த்லி எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு பேர் வந்து பென்ஷனுங்கிறது வந்து வரும் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட். அது வந்து ஒன்று கவர்மெண்ட் கம்பெனியும் கொடுக்கலாம், இல்லை நான் கவர்மெண்ட் கம்பெனிக்கும் நான் கவர்மெண்ட் இதுலேயும் கொடுக்கலாம். அந்த Employee வந்து அங்கே ரெண்டு எங்கே இப்போ Employee வந்து கவர்மெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்கன்னா he is a government employee, non government கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்கன்னா he is a non government employee. அவ்வளோதான். மந்த்லி மந்த்லி வந்து ரிசீவ் பண்ணால் அது பேர் வந்து Un-commuted Pension. Commuted Pension வந்து என்னென்னா சிம்பிள், இது வந்து 2 டைப்ஸ். இப்போது Commuted Pension 2 டைப்ஸ்ங்கிறது ஒன்றுமே இல்லை. அதாவது Commuted Pension என்னென்னா, நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டேன், ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கப்புறமேட்டும் எனக்கு வந்து சின்னதாக நான் ஏதோ ஒர்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், ஸ்மாலாக ஏதோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சும்மா உட்காந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா என்ன பண்ணுவேன், நான் வந்து எனக்கு Pension மொத்தமாக எவ்வளோ வரும், இப்போ சப்போஸ் எனக்கு வந்து 6 lakh வந்து Pension எனக்கு வரும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து 3 lakh வந்து எனக்கு இப்போதைக்கு எனக்கு கொடுத்துடுங்க, நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்காக எனக்கு யூஸ் ஆகிருக்கும். பேலன்ஸ் இருக்கிற 3 lakh வந்து எனக்கு மந்த்லி மந்த்லி பென்ஷனாக கொடுங்க அப்படின்னு கேட்குறது பேர் தான் commuted pension. So commuted pension வந்து ரெண்டாக பிரியும். ஒன்று வந்து மொத்தமாக 3 லட்சமாக வாங்கிக்கிறது, அது பேர் வந்து லம்சம்.
ஓகே, பேலன்ஸ் 3 lakh வந்து மந்த்லி மந்த்லி ரிசீவ் பண்ணுறாங்களா, அது பேர் வந்து Un-commuted Pension. எப்போ வந்து Pension வந்து மந்த்லி மந்த்லி ரிசீவ் பண்ணுறாங்களோ அது பேர் வந்து Un-commuted Pension. எப்போது அதே Pension வந்து லம்ப் சமாக வாங்கிக்கிறாங்களோ அது பேர் வந்து Commuted Pension. ஓகேவா? இப்போது அந்த Commuted Pension வந்து எப்படி வந்து டேக்ஸ் ஆகுது? Un-commuted Pension வந்து எக்ஸம்ஷன்ஸ் கிடையாது. கம்யூட்டட் பென்ஷனுக்கு வந்து என்னென்ன எக்ஸம்ஷன் வந்து கிடைக்கிது அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இங்கே அதான் சொல்லியிருக்காங்க. இப்போது Pension வந்து அன்கம்யூட் ஆச்சுன்னா, அதாவது அன்கம்யூட்டட்னது நான் வந்து ஃபுல்லி வந்து டேக்ஸபிள். அன்கம்யூட்டட்னா மந்த்லி மந்த்லி எந்த Pension நான் வந்து மந்த்லி மந்த்லி நான் வந்து ரிசீவ் பண்ணிட்டு வரேனோ அது வந்து ஃபுல்லி டேக்ஸபிள். இப்போது கம்யூட்டடில் வந்து எப்படி வந்து எனக்கு வந்து எக்ஸம்ஷன் ஆகுதுன்னா, கம்யூட்டட்னா கொஞ்சம் வந்து நான் வந்து மொத்தமாக வாங்கிப்பேன், கொஞ்சம் வந்து எனக்கு மந்த்லி மந்த்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி பைஃபர்கேஷன் பண்ணி வாங்குறது பேர் வந்து கம்யூட்டட். இப்போது அந்த கம்யூட்டரில் வந்து ரெண்டு இருக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயினா எப்படி, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயினா எப்படி. கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து Commuted Pension வாங்குறாங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் Employee வந்து மொத்தமாக 3 லட்சம் வாங்கிட்டாங்க. அப்போது அது வந்து அந்த 3 லட்சம் என்ன ஆயிரும், இங்கே வந்து எக்ஸாம்ட் ஆயிரும். பேலன்ஸ் இருக்க 3 லட்சம் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டு அன்கம்யூட்டட், அது மந்த்லி மந்த்லி வாங்குற அமௌண்ட்டு, அது வந்து எக்ஸம்ஷன் வந்து எப்படி ஆகுது அப்படின்னு தான் இங்கே பார்க்கணும். ஆனால் கம்யூட்டட்னா மொத்தமாக இங்கே வந்து உங்களுக்கு ஃபுல்லி வந்து எக்ஸம்ட் ஆயிரும். நான் கவர்மெண்ட் Employee மட்டும் சில எக்ஸம்ஷன்ஸ் உண்டு. எப்படி வந்து கொடுக்குறாங்க? For Non government employee commuted பென்ஷனுக்கு வந்து எக்ஸம்ஷன். ஓகே, இப்போது Commuted Pension வந்து எக்ஸம்ஷன் எந்த செக்ஷனில் ஆகுதுன்னா section 10 subsection 10 capital A, அதில் வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கிது. இப்போது நான் கவர்மெண்ட் Employee வந்து ஓகே கம்யூட் பண்ணியிருக்காங்க. கம்யூட்னா கொஞ்சம் வந்து லம்சம் வாங்கியிருக்காங்க, பேலன்ஸ் வந்து மந்த்லி மந்த்லி நான் வந்து ரிசீவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கும்போது அவங்களுக்கு எப்படி வந்து இதாகுது, டேக்ஸ் வந்து ஆகுது. டேக்ஸ் ஆகுதுன்னா எக்ஸம்ஷன்ஸ் போக எப்படி வந்து டேக்ஸ் ஆகுது. ஸோ எவ்வளோ வந்து எக்ஸம்ஷன் வந்து ஆகுது அப்படின்னா, இப்போது Non government employee, so non government employee வந்து இப்போ கம்யூட் பண்ணுறாங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து மந்த்லி மந்த்லி ரிசீவ் பண்ணாங்கன்னா அது வந்து ஃபுல்லி டேக்ஸ் ஆகும். அதே சப்போஸ் கம்யூட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் எப்படி வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கிது அதுதான் வந்து இங்கே பார்க்குறோம். ஸோ அதர் எம்ப்ளாயினா non government employee. Non government employee வந்து சப்போஸ் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நான் கவர்மெண்ட் Employee தான், ஆனால் அவங்க வந்து Gratuity ரிசீவ் பண்ணால் அவங்களுக்கு எந்த செக்ஷனில் எப்படி எக்ஸம்ஷன் கிடைக்கும்? Exempt under section 10 subsection 10A sub clause 2 sub clause A அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கிடைக்கும். வந்து எப்படின்னா 1/3 into commuted pension received divide by commutation percentage into 100%. இங்கே பர்சன்டேஜுங்கிறது வந்து சும்மா எழுதுறதுக்கு போடுவாங்க. மற்றபடி ஜஸ்ட்டு இப்போ 60னா 60, 100னா 100, அதை மட்டும் போட்டு டிவைட் பண்ணால் போதும். இந்த பர்சன்டேஜுங்க வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பர்சன்டேஜ் போட்டாலும் சேம் கேல்குலேஷன் தான், பர்சன்டேஜ் போடாட்டியும் சேம் கேல்குலேஷன் தான். ஓகே, இப்போது அதே மாதிரி இங்கே அதே Non-Govt Employee வந்து, அதாவது ஒன்றுமே இல்லை, கவர்மெண்ட் Employee நான் கவர்மெண்ட் Employee மந்த்லி மந்த்லி ரிசீவ் பண்ணாங்கன்னா, அதாவது Un-commuted pension வந்து யாராக இருந்தால் ரிசீவ் பண்ணாலும் சரி, அது வந்து ஃபுல்லி டேக்ஸபிள். ஓகேவா? அது வந்து ஃபுல்லி டேக்ஸபிள். இப்போது அது இல்லாமல் சில பேர் வந்து நான் கம்யூட்டும் பண்ணுறேன், அதாவது கம்யூட் பண்ணுறேன் கொஞ்சம் அமௌண்ட் வந்து லம்சமாகவும் வாங்கிக்கிறேன், பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நான் வந்து இது பண்ணிக்கிறேன், மந்த்லி மந்த்லி வாங்கிக்கிறேன்னா, அப்போது எவ்வளோ வந்து கம்யூட் பண்ணுறாங்களோ அதுக்கு தான் வந்து இங்கே வந்து எக்ஸம்ஷன் கிடைக்குது. அப்படிக்கப்போ ரெண்டாக பிரியுது நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு. ஸோ நான் கவர்மெண்ட் Employee என்ன ஆகுதுன்னா, employee does not receive gratuity. Suppose ஒரு சில பேர் வந்து கிராஜுவிட்டி வந்து கம்பெனி கொடுக்காம வந்து இருக்கலாம் நான் கவர்மெண்ட் Employee. அப்போ அவங்களுக்கு வந்து எப்படின்னா அதே மாதிரி 1/2 சேம் இங்கே எப்படி இருக்குது, 1/3 போட்டோமா, இங்கே 1/2 into commuted pension received divide by commutation percentage into 100%. இந்த பர்சன்டேஜுங்கிறது வந்து நீங்கள் போட்டாலும் போடலாம், ஜஸ்ட்டு எழுதுறதுக்கு பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. மற்றபடி ஜஸ்ட்டு 68னா 60, அங்கே 100னா 100, அதை மட்டும் எடுத்து கேல்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள். பென்ஷன்னாலே அதுதான். இப்போது அதே Pension வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜோ இல்லை ஹை கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜோ வந்து மொத்தமாக வந்து எவ்வளோ வந்து கம்யூட் பண்ணாலும் அது எல்லாமே வந்து என்ன ஆயிரும், எக்ஸம்ட் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம பார்த்தோம்ல, கவர்மெண்ட் Employee கம்யூட் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஃபுல்லி எக்ஸம்ட் ஆகுது. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு ஹை கோர்ட் ஜட்ஜும் கம்யூட் பண்ணாங்கன்னா அது வந்து மொத்தமாக எக்ஸம்ட் ஆயிரும். இப்போது அதே மாதிரி எல்ஐசிலேயும் சில பிளான்ஸ் இருக்கும், அங்கேயும் வந்து Pension வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்படி வந்து ரிசீவ் பண்ணும்போது ஆனுவிட்டி பிளான் ஆஃப் எல்ஐசியில் வந்து அந்த ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் வந்து Commuted Pension வந்து ரிசீவ் பண்ணுறாங்கன்னா அதுவும் எக்ஸம்ட் ஆயிரும். அதாவது கவர்மெண்ட் Employee வந்து கம்யூட் பண்ணும்போது ஆகிற அமௌண்ட்டும் ஃபுல்லி வந்து எக்ஸம்ட் ஆகுது. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகட்டும் ஹை கோர்ட் ஜட்ஜ் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேருக்கு மொத்தம் 3 பேர், government employee, supreme court judge, அப்புறம் ஹை கோர்ட் ஜட்ஜு, இவங்க 3 பேர் வந்து Commuted Pension ரிசீவ் பண்ணுறாங்கன்னா ஃபுல்லி எக்ஸம்ட் ஆகும். அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல் வந்து எல்ஐசியில் ஆனுவிட்டி பிளானில் போய் போட்டுட்டு அந்த அங்கே கிடைக்கிற Pension வந்து கம்யூட்டடில் வாங்குறாங்கன்னா அதுவும் எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இப்போது சப்போஸ் அப்போது கம்யூட்டட் பென்ஷனில் வந்து யாருக்கு வந்து எக்ஸம்ஷன் வந்து கிடைக்கும், அது சில போர்ஷன் வரைக்கும் எக்ஸம்ஷன் கிடைக்கும்னா நான் கவர்மெண்ட் Employee யார் இருக்காங்களோ அவங்க வந்து கம்யூட் பண்ணும்போது மட்டும், அதாவது லம்சமாக ரிசீவ் பண்ணும்போது மட்டும் அவங்களுக்கு வந்து சில போர்ஷன் வந்து எக்ஸம்ஷன் ஆகும். மற்றபடி கவர்மெண்ட் ஆகட்டும் சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும் ஃபுல்லி டேக்ஸபிள்.
ஆகாது, ஃபுல்லி எக்ஸம்ட் ஆயிரும். இது வந்து ஒரு ஷார்ட் ஃபார்மில் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ Un-commuted Pension, அவர் கவர்மெண்ட் Employee இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் Employee இருந்தாலும் சரி, என்ன ஆகும்? Fully taxable. ஆனால் Commuted Pension வந்து ரிசீவ் பண்ணும்போது கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து ஃபுல்லி எக்ஸம்ட் ஆயிரும். இங்கே நம்ம பார்த்தோம்ல, Supreme Court judge, High Court judge, அதே மாதிரி இங்கே கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ஃபுல்லி எக்ஸம்ட் ஆயிரும். நான் கவர்மெண்ட் Employee வந்து யார் வந்து Gratuity ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து 1/3 போட்டுட்டு commuted pension received divide commutation percent into 100. அதே மாதிரி டஸ் not receive Gratuity வந்து 1/2 அப்படிங்கிற எடுத்துகிட்டு commuted pension received CPR, commuted pension received divide by commutation percentage into 100. ஓகேயா? அதான் சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. Un-commuted Pension வந்து பீரியாடிக்கலாக ரிசீவ் பண்ணுறது. ஆனால் கம்யூட்டட் போர்ஷன் வந்து ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து லம்சம் கொஞ்சமாக வாங்கிப்பாங்க, பேலன்ஸ் வந்து Un-commuted Pension. அதாவது மொத்தம் 6 லேக்கு Pension, அதில் வந்து 3 லேக் வந்து லம்சமாக வாங்கிட்டு பேலன்ஸ் இருக்க 3 லேக்கை வந்து மந்த்லி மந்த்லி வந்து பென்ஷனாக வாங்குவாங்க. அது பேர் வந்து Un-commuted Pension. அதாவது அது வந்து நான் வந்து லம்சமாக வாங்கலை, நான் வந்து மந்த்லி மந்த்லி வாங்குகிறேன். மந்த்லி மந்த்லி நாங்கள் வாங்குறது Pension பேர் வந்து அன்கம்யூட்டட். ஒரே அடியாக மொத்தமாக வாங்குறது பேர் வந்து Commuted Pension. ஓகே.